tiruppur அருகே தாக்குதலை தூண்டிய ஊராட்சி மன்ற தலைவரை கைது செய்யக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல். tiruppur மாவட்டம் மங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட வேட்டுவப்பாளையம் கிராமத்தில் உள்ள சுடுகாட்டிற்கு நடுவில் புதிய பாலம் கட்டுவதற்கான பணிகளை ஊராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த பாலம் கட்டப்பட்டால் கழிவுநீர் சுடுகாட்டுக்குள் புகும் என்பதால் மழைக்காலங்களில் இறந்தவர்களின் உடல்களை தகனம் செய்வதில் சிக்கல் ஏற்படும் என கூறி அப்பகுதி மக்கள் கட்டுமான பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி தலைவரிடம் முறையிட்டனர். இந்நிலையில் நேற்று வேட்டுவப்பாளையம் மற்றும் பொங்கே கவுண்டன்புதூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களை ஊராட்சி தலைவர் மூர்த்தி பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார். பேச்சுவார்த்தைக்கு சென்ற பொதுமக்கள் பாலம் கட்ட தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் திடீரென அங்கு வந்த 20க்கும் மேற்பட்ட வடமாநில இளைஞர்கள் அங்கிருந்த பொதுமக்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இதில் காயமடைந்த வேட்டுவப்பாளையத்தைச் சேர்ந்த ஈஸ்வரன் மற்றும் அந்தோனி தாஸ் ஆகிய இருவரும் tiruppur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்யக்கோரி புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி இன்று காலை திடீரென 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் tiruppur மங்கலம் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் டிஎஸ்பி மற்றும் மங்கலம் காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்வதாக போலீசார் உறுதியளித்த பின்பு பொதுமக்கள் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டுள்ளனர். மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி மற்றும் பரமசிவம் என்பவரின் தூண்டுதலின் பேரில்தான் வடமாநில இளைஞர்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது மக்களை தாக்கியதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடும் நிலையில் ஊராட்சி தலைவர் மூர்த்தி தலைமறைவாகியுள்ளார். மேலும் நேற்று பேச்சுவார்த்தைக்கு வந்த பொதுமக்கள் மீது வடமாநில இளைஞர்கள் தாக்குதல் நடத்திய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.